அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மார்கழி மாதம் முடிவதற்குள் இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்து பாருங்க. கட்டாயமாக இது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பாவ வினைகள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்லொளி பிறக்கும். சரி, அதை பற்றின பதிவு தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதம் என்றாலே அது இறைவனுக்கு உரிய மாதம், இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம், சிவன் மற்றும் விஷ்ணு என்ற இரு மூர்த்திகளுக்கு உரிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, தீராத கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகளால நம்ம இந்த ஜென்மத்துல கஷ்டப்பட்டு கொண்டே இருப்போம். சரி, இந்த அனைத்து தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? சில விஷயங்களை நம்ம செஞ்சாதனங்க கண்டிப்பாக அந்த தோஷங்கள், நம்மளுடைய பாவ வினைகள் அனைத்தும் நீங்கும். அதுல முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த தானம் செய்யறது. ஏன்னா இந்த தானம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால உங்களால முடிந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. இதுதான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களால முடிந்தா எளிமையான ஒரு விஷயத்தை நீங்க செய்தால் கூட கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள், முன் செய்த பாவ வினைகள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்கும். அதனாலதான் இந்த தானம் செய்யறது வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதை தான் முன்னோர்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ தானம் அப்படின்னாலே முக்கியமான தானம் அப்படின்னா அன்னதானம் செய்யறது. அதனால உங்களுக்கு முடிந்தால் ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஐந்து பேருக்கோ ஏழு பேருக்கோ நீங்க வாங்கி கொடுங்க. இல்லைங்க அந்த அளவுக்கு எங்களால முடியாதுன்னா ஒரே ஒருத்தருக்காவது நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு உணவு வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நன் நல்லது. மனிதர்களுக்கு மட்டும்தான் உணவு கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்க ஜீவராசிகளுக்கு கூட நீங்க உணவு அளிக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்க வீட்டுல வரக்கூடிய காகத்துக்கு உணவு அளிக்கிறது ரொம்ப நல்லது. காலபைரவர் வாகனமான நாய்களுக்கு நீங்க ஒரு பாக்கெட் பிஸ்கட் போட்டா கூட கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதனால நீங்க வந்து எது செய்தாலும் சரி முழு நம்பிக்கையோட முழு சந்தோஷத்தோட நீங்க செய்யும் போது கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டு. சரி, உணவுப் பொருட்கள் மட்டும்தான் தானம் கொடுக்கணுமா? கிடையாதுங்க. நீங்க வஸ்திர தானம் கூட நீங்க என்ன பண்ணலாம் பண்ணலாம். ஒரு ஏழை எளியவர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒருத்தருக்காவது வஸ்திர தானம் வந்து நீங்க செய்யுங்க. அதுவும் குறிப்பிட்ட முக்கியமான நாட்களை நீங்க செய்யறது இன்னும் சிறப்பினை கொடுக்கும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நீங்க வந்து இந்த மாதிரி அன்னதானம் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ உணவுப் பொருட்கள் தானம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா வஸ்திர தானம் செய்யலாம். இப்போ வந்து சிலருக்கு நீங்கள் வந்து நீங்கள் கேட்டு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதை நீங்கள் வாங்கி கொடுத்து இதில் எந்த தானம் நீங்கள் செய்தாலும் சரி உங்களுக்கு கோடி புண்ணியம் நிச்சயமாக சேரும். கண்டிப்பாக அந்த சிவபெருமானும் பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் விலக்கி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோட, முழு மனதோட, முழு சந்தோஷத்தோட நீங்க ஒருத்தருக்கு செய்தாலும் சரி சந்தோஷமா முழு திருப்தியோடு நீங்க செய்து பாருங்க. கட்டாயமாக அதற்கு பலன் நிச்சயம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, முக்கியமான இந்த மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல வரக்கூடிய குறிப்பாக இந்த பௌர்ணமி இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களை நீங்க செய்யறது இன்னும் அதீத பலனை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இப்படி நீங்க செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக இது ஏற்படுத்தும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.